Welcome to Leo Astrology. இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஒரு லக்னத்துக்கும் யார் முழு சுபர் இல்லைனா அதிக நல்ல பலன்கள் கொடுக்க வல்லமை பெற்ற கிரகம் எது. பொது விதி என்னென்னா, ஒரு லக்னத்துக்கு கேந்திரம், அதாவது லக்னம், லக்ன கேந்திரமான நாலு, ஏழு மற்றும் பத்தாம் இடம் ஆதிபத்தியம் கொண்ட ஒரு கிரகம், திரிகோண அதிபதிகள், அதாவது லக்னம் ஐந்து மற்றும் ஒன்பதாம் அதிபதி, இந்த நாலு, ஏழு, பத்து, ஐந்து, ஒம்போதாம் அதிபதிகள் கேந்திரமும் கோணமும் சேர்த்து அதிபதியாக இருக்கிற கிரகம் முதல் தர யோகம், யோகாதிபதினு நம்ம சொல்லுவோம். இந்த விதிப்படி ஒரு ஒரு லக்னத்துக்கும் யோகாதிபதி யார், அவரால் நல்ல பலன்கள் நல் நிறைய கொடுக்க முடியுதா, இல்லை விதிவிலக்கு ஏதாவது இருக்கா, இது எல்லாமே நம்ம பார்ப்போம். மேஷ லக்னம், மேஷ லக்னத்துலேருந்து பார்த்தோன்னா மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் chevvai தான் லக்னாதிபதி. இப்போ இந்த எல்லோ கலரில் இருக்கிற வீடுகள் எல்லாம் ஒரு அணியை சேர்ந்தவங்க. guru வீடு, chevvai வீடு, சந்திர suriyan வீடு, இவங்கெல்லாம் வந்து அருள் அணி, ஒரு குரூப். sukran, budhan மற்றும் sani இவங்க வந்து ஒரு குரூப், இவங்க வந்து பொருள் அணி, அது ஆரஞ்சு கலரில் இருக்குது. இப்போ இந்த chevvai வீடான மேஷத்துக்கு இந்த அருள் அணியில் இருக்கிற மற்ற கிரகங்களான chandran, suriyan, guru இவங்களில் யார் முதல் தர யோகி, யோகர், யார் யோகம் செய்ய போகிறா, முழு நல் நல்ல பலன்களை கொடுக்க போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா suriyan தான். chandran நாலாம் அதிபதியாக வந்த போதிலும் கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்ற ஒரு பலனை கொண்டு வருவார். லக்னாதிபதியான செவ்வாயே அஷ்டமதிபதியாகவும் வந்துடுறாரு. ஒன்பதாம் அதிபதியான guru மேஷ லக்னத்துக்கு பன்னெண்டாம் அதிபதியாகவும் வந்து கலப்பு பலனாக போயிடுறாரு. அப்போது ஐந்தாம் அதிபதி அந்த ஆதிபத்தியம் மட்டும் இருக்கிற சூரியனே முதல் தர யோகி, முழு நல்ல பலன் நடக்கும். chevvai லக்னம் மேஷ லக்னத்துக்கு சூரிய தசை நடக்கிறது யோகமே. suriyan இருக்கிற நிலையை பொறுத்து அந்த யோகம் மேலே கீழே இருக்கும். ரிஷப லக்னம் பொறுத்தவரை லக்னாதிபதி ஆறாம் ஆதிபத்தியம் இருக்குது. பொருள் லக்னம்ன்றதுனால அந்த பொருள் லக்னத்தை சேர்ந்த budhan, sani அவங்களுடைய ஆதிபத்தியத்தை பார்க்கும்போது ரிஷப லக்னத்துக்கு ஒம்பது மற்றும் பத்தாம் அதிபதியாக இருக்கிற sani தான் யோகி, யோகம், யோகாதிபதி, யோகம் தர வல்லமை உள்ள கிரகம். ஆனால் சரஸ்திர உபய சரஸ்திர உபய லக்னங்கள்னு இருக்கு இல்லையா, அதன் அடிப்படையில் ஸ்திர லக்னமான ரிஷபத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யாரா இருப்பினும் பாதகத்தையும் தருவாங்கன்னு ஒரு விதி இருக்கு. அதன் அடிப்படையில் ரிஷப லக்னத்துக்கு யோகாதிபதியாக sani வந்தாலும் பாதகத்தன்மையும் கொஞ்சம் கலந்து எடுத்துட்டு வருவார். அப்படி பார்க்கும் பொழுது மற்றொரு நண்பரான புதனே நல்ல பலன்களை நிறைய கொடுக்க தன்மை உண்டு. இயற்கை சுபரான budhan இயற்கை பாவியான சனியை விட அதிக நல்ல பலன்கள் கொடுப்பாரு. பாதகாதிபதியான சனியை விட ஐந்தாம் அதிபதியான budhan, பஞ்சமாதிபதியான budhan, இன்னொரு ஆதிபத்தியம் ரெண்டாம் வீடு தானே, அது அவ்வளோ கெடுதல்கள் கிடையாது. அப்போ ரிஷப லக்னத்துக்கு budhan தசை தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மிதுன லக்னம் budhan வீடு, நண்பரான sukran சனியோடைய ஆதிபத்தியத்தை பார்க்கும்பொழுது ஐந்தாம் அதிபதியான சுக்கிரனுக்கு பன்னெண்டாம் அதிபதி வேலையும் உண்டு, கலப்பு பலனாயிடுச்சு. ஒன்பதாம் அதிபதியான sani பாக்கியம் செய்வர், அதே சமயம் அஷ்டம அதிபதியாக போயிடுறாரு, அவருக்கும் கலப்பு பலனாக போயிருச்சு. chevvai சொல்லவே வேணாம், guru சொல்லவே வேணாம். பாதக ஸ்தானமான உபய லக்னங்களுக்கு பாதகஸ்தானம் குருவுடைய வீடு. chevvai வந்து கொடிய பாவி. மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவரே லக்னமே, லக்னாதிபதியே budhan லக்னாதிபதி மற்றும் நான்காம் வீட்டு அதிபதி அவர் தான். budhan திசையில தான் budhan லக்னமான மிதுன லக்னங்களுக்கு, மிதுன லக்னக்காரர்களுக்கு நிறைய நல்லதே நடக்குது. தன் நண்பரான சூரியனை கூட நம்பிடலாம். ஒரே லக்னம், அதாவது ஒரே அணியில இல்லாத மற்றொரு அணியில இருக்கிற நண்பர் suriyan, சூரிய தசை அவங்களுக்கு யோக பலன்களை செய்து சுக்கிர தசை காட்டிலும் sani தசை காட்டிலும் லக்னாதிபதியான budhan தன் திசையிலும் சூரிய திசையிலும் நல் பலன்களை அனுபவிக்கிறாரு. கடக லக்னம். கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களான chevvai, guru மற்றும் சூரியனை நம்ம ஆராய்ச்சி பண்ணும் பொழுது குருக்கு ஒன்பதாம் ஆதிபத்தியம் இருக்குன்னு சந்தோஷப்படும் பொழுது ஆறாம் ஆதிபத்தியமும் இருக்குது, கலப்பு பலன். அப்போ guru வந்து முழு சுப வேலையை பண்ண மாட்டார். சூரியனுக்கு ரெண்டாம் ஆதிபத்தியம் இருக்குது, நம்ம பின்னாடி வருவோம். கடகலக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி திரிகோணாதிபதி, பத்தாம் அதிபதி கேந்திர அதிபதி, ரெண்டுத்தையுமே ரெண்டு ஆதிபத்தியம் கொண்ட செவ்வாயே முதல் தர யோகம் கொடுக்கிற வல்லமை உண்டு. யோகாதிபதி அவர்தான். கடக லக்னங்களுக்கு லக்னக்காரர்களுக்கு chevvai திசை வர்றது மிக மிக சிறப்பு. அதுவும் அந்த chevvai ஏழாம் இடத்துல உச்சம் பெறுவார். சொசைட்டியில் ஒரு நல்ல பேர், கூட பிறந்தவங்களால நல்லதுன்னு அந்த chevvai தசையில் நல்ல பலன்கள் அடுக்கிக்கிட்டே போகலாம்.
அதுக்கப்புறம் தான் suriyan, மற்றவங்க எல்லாம். சிம்ம லக்னத்துக்கு ஒரு சிக்கல் உண்டு. இதே சிக்கல் கும்ப லக்னத்துக்கும் உண்டு. நான் கும்ப லக்னத்துக்கு போகும்போது அதையும் சொல்கிறேன். சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனோட நண்பரான chandran விரையாதிபதி ஆயிடுறார். அப்போது யோகம் இல்லை. இன்னொரு நண்பரான guru ஐந்தாம் ஆதிபத்தியம் பெற்ற போதிலும் அஷ்டமாதிபத்தியம் பெறாரு, கலப்பு பலனாக போயிடுது, முழு யோகம் இல்லை. chevvai நான்காம் அதிபதியாகவும் ஒன்பதாம் அதிபதியாகவும் கேந்திர கோண அதிபதியாக சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு வந்தாலும் கூட அதே சரஸ்திர உபய லக்னங்கள்னு வரும்போது ஸ்திர உபய ஸ்திர லக்னமான சிம்மம் அதுக்கு பாதகாதிபத்தியம் செய்கிற வேலையும் chevvai பார்த்துடுறாரு. யோகாதிபதியே பாதகமும் செய்கிற ஒரு விதி ஸ்திர லக்னங்களுக்கு உண்டு. இப்போ எப்படி நம்ம ரிஷபத்துக்கு sani யை சொன்னோமோ அந்த மாதிரி சிம்மத்துக்கு chevvai வந்து பாதகாதிபத்தியத்தையும் செய்வார். அதன் அடிப்படையில் சிம்ம லக்னங்களுக்கு மற்ற அணியை சேர்ந்த budhan ஏ நல்ல பலன்களை கூட்டி செய்கிறார். இரண்டாம் ஆதிபத்தியம் மற்றும் பதினோராம் ஆதிபத்தியம் உங்களுடைய சிம்ம லக்னக்காரங்களுடைய விருப்பங்கள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்கிறார். சக்சஸ், சேவிங்ஸ், குடும்பம். சிம்ம லக்னங்க லக்னக்காரர்களுக்கு budhan திசை வருவது chevvai திசை வருவதை விட ஒருபடி மேலே அதிக நல்ல பலன்களை கொடுக்கும் budhan என்ற ராசியை பொறுத்து. கன்னி லக்னம். கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் budhan உக்கு நண்பரான budhan தான் வந்து கன்னி லக்னத்துக்கு அதிபதி. budhan உக்கு நண்பரான sukran sani யை நீங்கள் பார்க்கும்போது sani க்கு ஐந்தாம் ஆதிபத்தியம் வருது, கூடவே ஆறாம் ஆதிபத்தியம் வருது. ஓ, இது வாய்ப்பில்லை. sukran உக்கு ஒன்பதாம் ஆதிபத்தியம் வருது. பாக்கியாதிபதியாக வர sukran உக்கு இன்னொரு வீடு இரண்டாம் அதிபதியாக வருது கன்னிக்கு. இப்போ ரெண்டு மற்றும் ஒம்பது இது சிறப்பு. அப்போது சுக்கிரதசை budhan லக்னம் கன்னி லக்னத்துக்கு சுக்கிரதசை வர்றது மிக மிக சிறப்பு. அதுக்கப்புறமா லக்னாதிபதி தசையே budhan தசையே, அதாவது முதல்ல budhan தசை தான் நடக்கும் ஆர்டர் படி. budhan தசை நடந்து அப்புறம் ketu தசையில் இறங்கி திருப்பி சுக்கிர தசையில் மேலே போவாங்க. budhan தசை பதினேழு வருஷம், அப்புறம் ஏழு வருஷம் ketu தசை போய் இருபது வருஷம் சுக்கிர தசை நடக்கும். கன்னி லக்னக்காரங்களுக்கு budhan தசை சுக்கிர தசைலாம் வாழ்க்கையில் வந்ததுன்னா எங்கேயோ போயிடுவாங்க, நல்ல நிலைமைக்கு போயிடுவாங்க. ஏன்னா அடுத்தடுத்து இது ஒரு பதினேழு அது ஒரு இருபது முப்பத்தேழு வருஷம் வாழ்க்கை சிறப்பாயிரும். அடுத்தது துலா லக்னம். துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் அதிபதியான budhan உக்கு பன்னெண்டாம் ஆதிபத்தியம் இருக்குது. அப்போது சிறப்பல்ல. லக்னாதிபதியே அஷ்டமாதிபதியாகவும் போயிடுறாரு. guru பற்றி சொல்லவே வேணாம், முதல் தர எதிரி. chandran துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் அதிபதியாக வந்தாலும் கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுக்கிற பவர் அவருக்கு உண்டு. பதினோராம் இடமான suriyan பதினொன்று லாபம் அப்படின்னு நம்ம பார்த்தா கூட பாதகாதிபதியாகவும் வர்றார். சரலக்னமான துலாமுக்கு பதினோராம் இடம் பாதகத்தன்மையை கொடுக்கும். ஸோ அப்போ எல்லாருமே போயிடுறாங்க. இப்போ மிச்சம் இருக்கிறது யாருன்னா sani பகவான்.
ஒரே ஒரு லக்னம் தாங்க, பன்னெண்டு லக்னத்தில் இந்த துலா லக்னத்துக்கு மட்டும்தான் sani வந்து ஃபேவரட். sani யால் ஒரு லக்னத்தை வந்து சிறப்பாக வாழ வைக்க முடியும், மேக்சிமம் நல்லது பண்ண வைக்க முடியும் அப்படின்னா அது துலா லக்னக்காரர்கள் தான். லக்னத்திலே sani உச்சமாக அடைவார். ஏன்னா துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நாலாவது வீடு மற்றும் ஐந்தாவது வீடு, ஒரு கேந்திரம் ஒரு கோணம், இந்த ஆதிபத்தியம் மட்டும் sani க்கு உண்டு. sani லக்னத்தில் உச்சமும் அடையிறார். துலாம் ராசியை ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. இப்போ துலா லக்னக்காரங்களுக்கு sani தசை நடந்துச்சுன்னா welcome பண்ணுங்க. sani தசை வரப்போதா சனியா அப்படின்லாம் பார்க்காதீங்க. sani தசை தான் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். துலா லக்னக்காரங்களுக்கு ஒருத்தரும் தொட முடியாது. sani தசை வந்துச்சுன்னா எல்லா நல்லதும் வரும் வீடு தேடி. அப்போ அவர் தான் முதல் தர யோகாதிபதி. அடுத்தது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தன் அணியில் இருக்கிற சூரிய சந்திர guru இது பார்த்தீங்கன்னா மேஷ மேஷமும் செவ்வாய் வீடு தான், விருச்சிகமும் செவ்வாய் வீடு தான். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொன்னோம்? suriyan வந்து முதல் தர யோகம் கொடுக்கும்னு சொன்னோம், ஐந்தாம் அதிபதினு சொல்கிறோம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் ஆதிபத்தியம் கொண்ட suriyan ஒரு யோகத்தை கொடுத்தாலும் நல்லா யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா suriyan மேஷ வீட்டில் தான் நீசம் அடைகிறார். அதாவது விருச்சிக லக்னத்துக்கு ஆறில் போய் நீசம் அடைகிற suriyan ஐ விட விருச்சிக லக்னத்துக்கு ஐந்தாம் ஆதிபத்தியம் பெற்ற guru இன்னொரு வீடான ரெண்டாம் வீட்டை ஆதிபத்தியம் செலுத்துறதுனால குருவே முதல் தர யோகம் செய்ய முடியும். இன்னொன்று, guru விருச்சிகத்துக்கு ஒன்பதாம் இடத்துல போய் உச்சமும் அடைகிறார். அப்போ ஒன்பதாம் இடம் அதிபதி chandran யோகம் தர மாட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரஸ்திர உபய லக்னங்கள் அடிப்படையில் ஸ்திர லக்னமான விருச்சிகத்துக்கு ஒன்பதாம் அதிபதியான chandran பாதகத்தையும் செய்கிறார். அப்போ chandran ரூல்ட் அவுட்டு. suriyan நல்லவர் தான், நல்லது பண்ணுவார். அவரை விட guru ஒரு மடங்கு அதிக நல்லது பண்ண முடியும். இயற்கை சுபர், ஒன்பதாம் இடத்துல போய் உச்சம் பெற தன்மை உண்டு. சூரியனுக்கு ஆறாம் இடத்துல போய் நீசம் அடைகிற தன்மை, அதாவது ஆறாம் இடத்துல போய் உச்சம் அடைகிற தன்மை, நீசம் இல்லை, உச்ச உச்சம் அடைகிறார். எங்க போய் உச்சம் அடைகிறார் suriyan? சூரியனுடைய வலு அதிகரிக்க அதிகரிக்க கடன்கள் அதிகரிக்கிற அந்த ஒரு கான்செப்ட் வருது. விருச்சிக லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல போயிட்டு உச்சம் அடைகிறார் suriyan. அப்போ அது விருச்சிக லக்னத்துக்கு பிரச்சனை. அப்போ கொஞ்சம் மாசுபடியுது அந்த பலன்கள். முதல் தர யோகம் வந்து குருவால கொடுக்க முடியும். அடுத்தது தனுசு, குருவுடைய வீடு. தனுசு லக்ன லக்னத்துக்கு பார்க்கும்போது அஞ்சாம் அதிபதியான chevvai பன்னெண்டாம் அதிபதியாக வரார். chevvai முழு சுபர் இல்லை. எட்டாம் அதிபதியாக chandran வந்துடுறாரு. அதுவும் வந்து நமக்கு செயலிழந்து போயிடுது. ஒன்பதாம் அதிபதியான suriyan தான், ஒரே ஆதிபத்தியம் கொண்ட suriyan தான் முழு சுபர். அவர் எங்கே உச்சமாகறார் பார்த்தீங்கன்னா, விருச்சிகத்துக்கு சொன்னது போல் ஆறாம் இடத்துல போய் உச்சமாகாமல் தனுசுக்கு அஞ்சாம் இடத்துல வந்து உச்சமாகறார். ஒன்பதாம் அதிபதி அஞ்சில் உச்சமாகறார். பேரு, புகழ், அந்தஸ்து, பூர்வ ஜென்மத்து புண்ணியம், அப்பா சொத்து, தாத்தா சொத்துன்னு இந்த தனுசு லக்னக்காரங்களுக்கு சூரிய தசை வரும்போது எல்லா நல்லதும் வந்து அடையும். ஹையர் ஸ்டடீஸ், ஒன்பதாம் அதிபதி இல்லையா, அஞ்சில் உச்சம் பெறார் இல்லையா, அஞ்சும் வந்து படிப்பு ஸ்தானம், ஒன்பதாம் அதிபதின்றது ஹையர் ஸ்டடீஸ், ஃபாரின் போய் படிக்கிறது அப்படின்னு தனுசு லக்னக்காரங்களுக்கு சூரிய தசை வந்துச்சுன்னா ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும். அடுத்தது மகர லக்னம். மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பொருள் அணியிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் ஆதிபத்தியம் கொண்ட budhan ஆறாம் அதிபதியாக போயிடுறாரு, கலப்பு பலன். லக்னாதிபதியான sani ரெண்டாம் ஆதிபத்தியம் கொண்டு பலன்கள், நல்ல பலன்கள் இருக்குது. இன்னொரு நண்பரான sukran மகர லக்னத்துக்கு ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதியாக வந்து கேந்திர கோண ஆதிபத்தியம் பெற்று எந்த மாசும் படியாமல் முழு சுபராக வர்றார். மகர லக்னக்காரங்களுக்கு சுக்கிரதசை நடந்துச்சுன்னா ஓஹோன்னு இருக்கும். கெடு பலன்களே இல்லை, நல்ல பலன்கள் மட்டும்தான். sukran கெடாமல் இருக்கணும் ஜாதகத்தில். நல்ல ஸ்தானத்தில் ஏறிட்டார்னா சுக்கிரதசை இருபது வருஷம் எங்கேயோ போயிடும், தூக்கி கொண்டு போய் நிறுத்திடும். ஆனால் அதே விதி கும்பலகணத்துக்கு கிடையாது. நான் முதல்லயே சிம்மம் பேசும்பொழுது நான் கும்பலகணத்தை சொன்னேன் உங்களுக்கு. கும்பலகணத்தை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி sukran நாலாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக கேந்திர கோணாதிபதியாக வந்து யோகாதிபதி ஆனாலும் ஸ்திர லக்னங்கள் அப்படின்னு வரும்போது ஒன்பதாம் ஆதிபத்தியம் பாதகத்தையும் செய்யும்ன்ற வழியில் கொஞ்சம் மாசுபடிஞ்சிருது. சுக்கிரனால் முழு சுப பலன் கொடுக்க முடியறதில்ல. புதனும் ஐந்தாம் அதிபதியாக இருக்கார், ஆனால் எட்டாம் அதிபதியாகவும் இருக்கார், அவரும் இல்லை கும்பலக்னத்துக்கு. லக்னாதிபதியே பன்னெண்டாம் ஆதிபத்தியத்தை கொண்டு இருக்கிறார். லக்னாதிபதியே பிரச்சனை தான். கும்பலக்னம் வந்து கொஞ்சம் சபிக்கப்பட்ட ஒரு லக்னம் மாதிரி தான் நம்ம பார்க்கணும். காலச்சக்கரத்துக்கே பாதகஸ்தானம் தான் கும்பம். அங்கே லக்னம் இருக்குனாலே பாதகங்கள் லைஃப்பில் நிறைய இருக்குன்னு அர்த்தம். போராட்டமாக இருக்கும், ஜெயிக்க முடியும், ஆனால் போராட்டங்கள் இருக்கும், சேலஞ்சஸ் இருக்கும். ஏன்னா நண்பர்கள் தானே தனக்குத்தானே பிரச்சனை. பாருங்களேன், லக்னாதிபதியான sani விரயத்தில் போய் ஆட்சி பெறார். விரயாதிபதி ரோலும் அவருக்கு கூடவே வந்துடுது. சுக்கிரனுக்கு யோகாதிபதி ஆன போதிலும் பாதகாதிபதி ஆகிறாரு. budhan பஞ்சமாதிபதி ஆன போதிலும் அஷ்டமாதிபதி ஆகிறாரு. ஒரு அணியில் இருக்கிற நண்பர்களே அவங்க அவங்களுக்கு வந்து முழு சூப்பராக இல்லைன்னா chandran suriyan சொல்லவே வேண்டாம், செவ்வாயும் சொல்லவே வேண்டாம். ஆதிபத்தியம் மற்றும் வேறு அணியில் இருக்கிற அந்த வீரியம் இருக்கும். ஆனால் விசித்திரமாக குருவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் பெரிய கெடுதல் பண்ணுறதில்லை கும்பலகணத்துக்கு. அவரே நம்ம முதல் சுபராக எடுத்துக்கலாம். கும்பலகணத்துக்கு guru தசை நடக்கும் போதே நல்லாயிருக்கும்.
கம்பேர் டு சுக்கிர தசை, budhan தசையோ sani தசையோ. ஏன்னா guru க்கு வந்து கெட்ட ஆதிபத்தியம் கிடையாது, பாதகாதிபதி தன்மை கிடையாது. இரண்டு மற்றும் பதினோராம் அதிபதி, லாபம், ஹோப்ஸ், விஷஸ், சக்ஸஸ் எல்லாம் வருது. சேவிங்ஸு, குடும்பம், தனக்காரகன் இல்லையா, தனஸ்தானத்தின் அதிபதியாக வரும்போது பைசா அதிகமாகிறது, காசு சேமிப்பு எல்லாம் நல்லது நடக்குது. இயற்கை சுபரும் கூட. ஸோ guru நல்ல ஸ்தானம் கிடச்சிருச்சுன்னா கும்ப லக்னத்துக்கு குருவே நீங்கள் முதல் சுபராக எடுத்துக்கலாம். கடைசியில் மீன லக்னம். மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் chandran ஏ முதல் சுபர், ஐந்தாம் ஆதிபத்தியம் மட் மட்டும் இருக்கும். suriyan வந்து ஒரே அணியில் இருக்கிற நண்பராக இருந்தாலும் ஆறாம் ஆதிபத்தியம். மீன லக்னத்துக்கு பிரச்சனை கொடுக்கறதே நண்பர்கள் தான்ற மாதிரி சூரிய தசை வந்துச்சுன்னா பிரச்சனை நடக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி தசை அது. ஒன்பதாம் அதிபதியான விருச்சிகம் chevvai, அந்த தசை நடக்கும் பொழுது chevvai வந்து இரண்டாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக நல்லதே செய்வார். ஆனால் அதை விட சிறப்பான பலன் கடக chandran ஐந்தாம் அதிபதி ஆக மட்டும் இருக்கிற chandran ஏ கொடுப்பார். ஏன்னா அவருக்கு வேற ஆதிபத்தியம் கிடையாது. இதன் அடிப்படையில் chevvai மேஷ லக்னத்துக்கு suriyan, ரிஷப லக்னத்துக்கு budhan, மிதுன லக்னத்துக்கு suriyan, கடக லக்னத்துக்கு chevvai, சிம்ம லக்னத்துக்கு budhan, கன்னி லக்னத்துக்கு sukran, துலாம் லக்னத்துக்கு sani பகவான், விருச்சிக லக்னத்துக்கு guru, தனுசு லக்னத்துக்கு suriyan, மகர லக்னத்துக்கு sukran, கும்ப லக்னத்துக்கு guru மற்றும் மீன லக்னத்துக்கு chandran. இவங்கெல்லாம் முழு சுபர், நிறைய அதிகப்படியான நல்ல பலன்களை கொடுக்க வலிமை பெற்றவங்க. ரொம்ப நன்றி. அடுத்த காணொலியில் நான் சந்திக்கிறேன்.